Let the world hear his word.
மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான். நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உலகத்திலேயே மிகவும் விலையேற பெற்ற இடம் தென்னாப்பிரிக்காவின் வைர சுரங்கங்கள் அல்ல, சவுதி அரேபியாவின் எண்ணெய் கிணறுகளும் அல்ல, தங்கம் விளையும் வயல்களும் அல்ல, செழிப்பான காடுகளும் அல்ல. அவை நம் ஒவ்வொருவருடைய வசிப்பிடங்களுக்கும் சற்று தொலைவில் தான் இருக்கிறது. அது வேற எந்த இடமும் அல்ல, கல்லறை தான் அந்த இடம் என்று American motivational speaker Les Brown கூறுகிறார். அவர் கல்லறை ஏன் விலையேற பெற்ற இடமாக கருதப்படுகிறது என்பதற்கு இவ்விதமாய் விளக்கம் கொடுக்கிறார். கல்லறையில்தான் இன்னும் நிறைவேறாத கனவுகள், நம்பிக்கைகள் புதைந்து கிடக்கின்றன. எழுதப்படாத புத்தகங்கள், பாடப்படாத பாடல்கள், பகிரப்படாத கண்டுபிடிப்புகள், கண்டுபிடிக்கப்படாத மருந்துகள் என பல விலையேற பெற்றவை புதைந்து கிடக்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், யாரோ ஒருவர் இவைகளை செய்யும்படி துணிந்து முதல் அடி எடுத்து வைக்காததால் தான் என்று லெஸ் பிரவுன் கூறுகிறார். இதே கருத்தை போதகர் மைல்ஸ் முன்ரோ அவர்களும் கூறியுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்குள்ளே விலையேற பெற்ற பல பொக்கிஷங்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்மில் பெரும்பாலானோர் அதை இன்னும் ஒரு முறை கூட வெளியே கொண்டு வந்ததும் இல்லை, பயன்படுத்தியதும் இல்லை. ஆகவேதான் பயன்படுத்தப்படாத விலையேற பெற்றவை மனிதர்களுக்குள்ளேயே இருந்து அவர்கள் மரிக்கும் போது அவைகளும் மண்ணுக்குள் மாண்டு போகிறது. இந்த உலகம் நம்மில் உள்ள விலையேற பெற்றதை நாம் வெளியே கொண்டு வந்து பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறது மட்டுமல்ல, இந்த உலகிற்கு அது அவசியம் தேவையும் படுகிறது. ஆகவேதான் தேவன் அதை நமக்குள்ளே கொடுத்திருக்கிறார். அநேக கண்டுபிடிப்பாளர்களும் அறிஞர்களும் தங்களுக்குள் இருந்த விலையேற பெற்றவைகளை வெளியே கொண்டு வந்து பயன்படுத்தியதால் தான் உலகத்தில் இன்று எண்ணற்ற நன்மைகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் தேவன் நமக்கு தந்த விலையேற பெற்றதை வெளியே கொண்டு வந்து பயன்படுத்தினால் இந்த உலகம் மிகவும் ஆசீர்வாதமான ஒரு இடமாக மாறிவிடும். நம்மில் அநேகருக்கு பல ஆசைகள் உண்டு. ஆனால் அவை வெறும் கனவாகவே முடிந்து விடுகிறது. ஒரு நாள் நானும் ஒரு புத்தகம் எழுதுவேன், ஒரு நாள் நானும் இந்த வாத்திய கருவியை வாசிப்பேன், ஒரு நாள் நானும் இப்படிப்பட்ட ஒரு பிசினஸை ஆரம்பிப்பேன் என்று பல ஆசைகள் உள்ளத்திலே வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த முதல் அடி எடுத்து வைக்க தயங்குவதால் அது நிறைவேறாத ஆசையாகவே கல்லறை வரை சென்று விடுகிறது என்று லெஸ் பிரவுன் கூறுகிறார். தேவன் நமக்கு தந்த பொக்கிஷங்களை நாம் பயன்படுத்த வேண்டும் என்றும் அதை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றும் தேவன் எதிர்பார்க்கிறார். பவுல் அப்போஸ்தலனை தேவன் அழைத்து பயன்படுத்தினார். அவர் தான் ஆரம்பித்த பல்வேறு சபைகளுக்கு எழுதின கடிதங்கள் இன்று வரை அநேகரை நல்வழிப்படுத்துகிறது. இன்று வரை போதகர்கள் அதிலிருந்து வசனங்களை எடுத்து பிரசங்கிக்கிறார்கள். கர்த்தர் தங்களுக்கு தந்த கிருபைகளை பயன்படுத்திய காலேப் போன்றோர் ராஜ்யங்களை வென்றிருக்கிறார்கள். தேவனை துதித்து பாடக்கூடிய சங்கீதங்களை தாவீது எழுதியிருக்கிறார். இன்று வரை நாம் அவைகளை சபைகளில் பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்த பொக்கிஷங்களை கண்டுபிடிப்போம், வெளியே கொண்டு வந்து பயன்படுத்துவோம், இந்த உலகத்திற்கு அதை ஆசீர்வாதமாக்குவோம். God bless you. Have a good day.